மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத் துறையின் சார்பில் வேளாண் உட்கட்டமைப்பு நிதி திட்டத்தின் கீழ் 2 கோடி ரூபாய் மதிப்பு மானியத்தில் கடனுதவி பெற்று அமைக்கப்பட்ட தேனீ வளர்ப்பு மையத்தை மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு பிரவீன் குமார் அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு வட்டம் பொய்கைகரைப்பட்டியில் மதுரை மாவட்டம் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத் துறையின் சார்பில் வேளாண் உட்கட்டமைப்பு நிதி திட்டத்தில் அமைக்கப்பட்ட தேனீ வளர்ப்பு மையம். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
இப்படி எங்களுடைய விவசாயிகளாகிய எங்களுடைய இந்த கோரிக்கையை ஏற்று இவ்வளவு தூரம் வந்த எங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை. தேனில் வந்து கொண்டு வரதுக்காக முயற்சி எடுத்து அதை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வெளியில் வந்து காமிச்சிருக்கோம். இது வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைச்சு அதுக்குள்ளே ஃபுல்லாக தேனை கொண்டு போகிறது தான் என்னுடைய ஆசை. ஹனியில் ஐஸ்கிரீம் வந்திருக்குது, ஐஸ்கிரீம் கொண்டு வந்துட்டோம். 5 ரூபாய்க்கு தேன் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய கனவாக இருந்தது. கொரோனாவுக்கு அப்புறம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தது எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க்கும். அதுக்கான சப்சிடி எனக்கு வர்றதுனால தான் தைரியமாக நான் அந்த லோனை வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து அது ஒரு வாய்ப்பாக இருந்தது.
விவசாயிகளுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, ஒரு உயர்மட்ட அளவில் ஒரு உயர்ந்த இயற்கை பொருள் வழங்க வேண்டும் என்றது நம்முடைய மாவட்ட நிர்வாகத்துடைய கனவு. இந்த கனவை நனவாக்கும் ஒரு செயல், ஒரு முடிவு சில நாட்களுக்கு முன்பு மதுரை மாவட்டத்தில் முதல் தவணை, எப்பவுமே நாம் இந்த மாதிரி பண்ணது கிடையாது, முதல் தவணை மதுரை மாவட்டத்தில் தமுக்கம் மைதானத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி இயற்கை சந்தை மாமதுரை என்ற பேர்ல நான் உருவாக்கணும். அந்த ஒரு இயற்கை சந்தை நாம் அங்கே உருவாக்கும் போது ஒரு சந்தேகத்துடன் தான் உருவாக்கணும். கடைகளுக்கு அத்தனை விவசாயிகள் வந்துடுவாங்களா, இயற்கை பொருள்களுடைய உற்பத்தி மதுரை மாவட்டத்தில் இருக்கா இல்லையான்ற ஒரு சந்தேகத்துடன் தான் நாம் இந்த ஒரு முயற்சியை எடுத்தோம். பட் ஆனால் எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்தது என்றால், மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிற 200 கடையில ஒரு கடை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு பரிந்துரை கேட்டு வர அளவுக்கு வந்துட்டு மதுரை மாவட்டத்தில் இன்று தினம் இயற்கை உற்பத்தி செய்யக்கூடிய நிறைய விவசாயிகள் இருக்கிற விஷயம் மிக மிக மகிழ்ச்சி. பட் இருந்தாலும் அந்த நேரத்தில் நான் போகும்போது தான் நம்முடைய ஜோசபின் ஆரோக்கிய மேரி அவருடைய ஒரு அறிமுகம் எனக்கு ஆனது. ஒவ்வொரு கடைக்கு போயிட்டு பேசிட்டு இருக்கும்போது விபிஸ் உடைய ஒரு கடை ஒரு பொருள் நான் பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு உடைய பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு மதுரை மாவட்டத்தில் ஒரு ப்ராசஸிங் சென்டர் நாம் ஆரம்பிக்க போறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு. பொதுவாகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு மட்டும்தான் போவாங்க. பட் ஆனா இங்கே பார்க்கும்போது இது ஒரு எனக்கு ஒரு தொழில் மாதிரி தெரியல. உண்மையிலேயே உங்களுடைய அறிமுகமான பிறகு உங்களுடைய பேசும்போது இங்கே வந்த பிறகு எல்லாமே இது ஒரு குடும்பத்துடைய வெற்றி, இது ஒரு சமூகத்துடைய.
அதை எடுங்க, அதை எடுங்க. எங்களுடைய ஜாயிண்ட் டைரக்டர் மேடம் அவங்களுக்கு நினைவு பரிசு. மேடம் மேபிஃப்ல இருந்து மேபிஃப்காக சார்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.